நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு டாடா ஹிட்டாச்சி வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். நாளைய உதயம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த TATA HITACHI one forty வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. பியூர் எர்த்தொருக்கு மட்டுமே பயன்படுத்திய ஹிட்டாச்சி வண்டிங்க. இந்த ஹிட்டாச்சி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த டாடா ஹிட்டாச்சியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இது போன்ற ஹிட்டாச்சி ஜேசிபி வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்ல இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டியினுடைய முன்னாடி பின்னாடி இரண்டு புறமும் வந்து ஃபோட்டோ தெளிவாக அனுப்பிச்சுட்டு டீட்டெயில் அனுப்பிச்சு விடுங்க. வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த TATA HITACHI one forty பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவான டைமிங்க்கு ஆயில் சீரிஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பின்னு புஸ்ஸு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குங்க. பக்கெட்டு, டீத்து, டோப் லைட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தரமான கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த TATA HITACHI one forty வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவும் இல்லாமல் அனைத்து பணிகளுக்குமே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில் இருக்குங்க. வண்டி வந்து ஜெனியூட்டியான மெயின்டெனன்ஸில் இருக்கிறனால இந்த டாடா ஹிட்டாச்சி வண்டி தேவைப்படும் டாடா ஹிட்டாச்சிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர் அருகில் தான் ஒரு டாடா ஹிட்டாச்சி காரட்டை இருக்குதுங்க. இந்த TATA HITACHI one forty வண்டி வண்டி பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி விலை நிலவரங்களை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டாடா ஹிட்டாச்சி ஒன் ஃபார்ட்டி வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாத்துக்குமே தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜெட்டாக்ஸ் ஒன் ஃபார்ட்டி மாடலுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் லெவலெல்லாம் பக்காவான மெயின்டெனன்ஸில் தான் இருந்துகிட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் ஓஸ்லியெல்லாம் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்கக்கூடிய TATA HITACHI one forty Ajax வண்டிங்க. தேவைப்படும் டாடா ஹிட்டாச்சிக்காரர் இந்த TATA HITACHI one forty வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.